வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் அனைத்து சிரமங்களையும் கவலைகளையும் களைப்புகளையும் இறைவனுடைய திருவடிக்குள் ஒப்படைத்து நன்றியோடு இன்றைய நாளை முடிப்போம். இரவு உறங்க செல்லும் முன் நம்முடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் தேவைகளையும் ஆசைகளையும் முழுமையாக ஆண்டவரின் கரங்களில் ஒப்படைப்போம். அவர் நமக்கு அருளிய ஆசீர்வாதங்களுக்கு நன்றி கூறி நாளைய தினத்திற்காக வலிமையையும் அருளையும் கேட்போம். அன்பான விண்ணக தந்தையே, இன்றைய நாளில் நீர் எனக்கு அருளிய அனைத்து அருட்கொடைகளுக்கும் நன்றி செலுத்துகின்றேன். என் குடும்பத்தின் மீது நீர் பொழிந்த பாதுகாப்புக்கும் என் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் அளித்த ஆரோக்கியத்திற்கும் நன்றி. இன்றைய சிரமங்களில் நீர் துணை நின்றமைக்கும், என்னை தவறுகளில் இருந்து காத்தமைக்கும், என் உள்ளத்தில் அமைதியை கொடுத்தமைக்கும் உம்மை போற்றி புகழ்கின்றேன். புனித சூசையப்பரே, உம் அடைக்கலம் மிகவும் மகத்தானது, வல்லமை மிக்கது. இறைவனின் சந்நிதியில் உடனடி பலன் அளிக்க வல்லது. எனவே என் ஆசைகளையும் எண்ணங்களையும் உம் அடைக்கலத்தில் வைக்கின்றேன். உன் வல்லமை மிக்க பரிந்துரையால் உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசுவிடம் எங்களுக்கு தேவையான எல்லா ஆன்ம நலன்களையும் பெற்றுத்தாரும். இறைவா, இன்றைய தினத்தில் நான் செய்த குறைகளுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றேன். நாளைய தினத்தில் உம்மை சிறப்பாக வணங்க எனக்கு ஞானத்தையும் வலிமையும் அளிப்பீராக. இன்றிரவு நாங்கள் அமைதியோடு உறங்கும்படி என் குடும்பத்தை உமது தூதர்கள் பாதுகாக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஜெபத்தில் நம்பிக்கை மிகவும் அவசியமானது. நாம் ஜெபிக்கும்போது அது நிறைவேறி விட்டது என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். நம் இறைவன் நம்பிக்கையின் இறைவன். நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் காண்பீர்கள். ஆமீன்.